சூப்பராக மணக்க மணக்க நம்ம பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் இன்னைக்கு சின்ன சின்ன வித்தியாசங்களோடு செஞ்சுருக்கோம். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது பார்ட்டி ஃபங்க்ஷன்னா ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்கள். ஏக்கோ உனக்கு வேறு வேலையே இல்லையா இப்படியே சொல்லி எங்களை வெறுப்பேற்றுறேன்னு மட்டும் சொல்லாதீங்க. ப்ளீஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பன்னீர் கிரேவிலாம் ஹோட்டலில் வாங்கினீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. ஸோ நம்ம வீட்டிலேயே இப்படி செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு திருப்தியாகவும் இருக்கும், வீட்டில் எல்லாருக்கிட்ட இருந்து பாராட்டும் கிடைக்கும். சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு பெரிய மெகா ஆஃபரோடு வந்திருக்காங்க. உங்கள நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க Cook with Sangeetha மசாலாவுக்கு ஃப்ரீ டெலிவரி சார்ஜ் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ண போறேங்க. மினிமம் ஒன் கேஜி ஆர்டரா இருக்கணும். கண்டிப்பா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனா நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பன்னீர் கிரேவி. ரொம்ப சுவையா எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ பன்னீர் எடுத்து இந்த மாதிரி பெருசா கியூப்ஸா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. பன்னீரோட சைஸ் கட் பண்றது நம்ம விருப்பம் தான், எந்த சைஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பெருசா போட்டிருக்கேன். பன்னீர் சாஃப்டா இருக்கணும்னா இப்போ நான் சொல்ற டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பன்னீர் கட் பண்ணிட்டு சுடு தண்ணியில கல் உப்பு போட்டு இந்த பன்னீரும் அதிலே போட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுங்க. தண்ணி வடிகட்டிட்டு அப்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். இப்போ இந்த பன்னீர் அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ தேவையானதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். நான் பழமா பெருசா நாலு தக்காளி எடுத்து கியூப்ஸா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது கிட்டத்தட்ட அரை கிலோ வருது. நான் எடுத்திருக்கிறது பெங்களூர் தக்காளி. இதே நாட்டு தக்காளி எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு நானூறு கிராம் போடுங்க, கரெக்டா இருக்கும். ஏன்னா நாட்டு தக்காளி புளிப்பா இருக்கும். இப்போ தக்காளி மிக்சி ஜார்லயே கொட்டிக்கலாம். பன்னீர் கிரேவிக்கு எப்பயும் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக பிடிக்கும். ஸோ தக்காளி கொஞ்சம் அதிகமாக தான் போடணும். அடுத்தது அஞ்சு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. இதில் தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டா போதுங்க. இப்போ அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ பன்னீர் ஃபர்ஸ்ட் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பனால இப்போ மீடியமாக வச்சிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இனிமேல் பன்னீர் போட்டுடலாங்க. மீடியமான அனல்லி இது லேசாக செவக்கிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இனிமேல் திருப்பி கொடுத்துடலாங்க. இந்த மாதிரி செவந்தா போதும்.
பன்னீர் வந்து ரொம்ப செவக்க விடக்கூடாது, அப்போ ரப்பர் மாதிரி ஆகிடும். லேசாக செவந்தா போதும். ரெண்டு பக்கமே பன்னீர் செவந்துடுச்சு. இனிமேல் எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துடலாங்க. இப்போ பொரிச்ச பன்னீர் அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ இதே எண்ணெயிலே பன்னீர் கிரேவி செஞ்சுக்கலாங்க. சின்னதாக ஒரு க்யூப்ஸ் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் இருந்தால் போடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். அதோடைய வாசனையும் டேஸ்ட்டும். அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக இருக்கணும், இல்லைன்னா பட்டர் தீஞ்சிடும். ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் கம்மியாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம். கொலஸ்ட்ரால்லாம் இருக்கிறவங்க இவ்வளோ எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டாங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இதிலே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாங்க. அடுத்தது பத்து பல்லு பூண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணி போடணும். இப்போ இந்த பூண்டை லேசாக செவக்கிற மாதிரி வதக்கணும். நான் வந்து கரம் மசாலா பொடி போட்டு செய்ய போகிறேன், அதனால இப்போ ஸ்பைசஸ் போடல. அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய். சப்போஸ் உங்ககிட்ட கரம் மசாலா பொடி இல்லைன்னா நீங்கள் இதில் ஒரே ஒரு சின்னதாக பட்டையும் ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காயும் போட்டுக்கோங்க. இப்போ தாளிக்கும் போது பூண்டு லேசாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. அடுத்தது நாலு பழுத்த மிளகாய் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் காரசாரமாக செய்ய போகிறேன், அதனால நாலு போட்டிருக்கேன். சப்போஸ் நீங்கள் சின்ன பசங்களுக்குலாம் செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மிளகாய் போட்டால் கூட போதும். இதுக்கு பச்சை மிளகாய் போடுறதை விட பழுத்த மிளகாய் போடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ மிளகாய் பழுத்துருச்சுன்னா அதை வீணாக்காத இந்த மாதிரி செய்யுங்க. ஜஸ்ட் இதை ஒரு ரெண்டு கலர் கலரி கொடுத்தா போதும். ரொம்ப நேரம் இது போட்டு வதக்கக்கூடாது, அப்போ தான் இதில் இருக்கிற ஃப்ளேவர் அதுலேயே இருக்கும். போதுங்க. அடுத்தது பெரிய வெங்காயம் ஒன்று சின்னதாக எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி அதை இப்படி உதுத்து விட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த வெங்காயமும் ரொம்ப நேரம் போட்டு வதக்கக்கூடாது, ஜஸ்ட் லேசாக கிளறி கொடுத்தா போதும். இந்த வெங்காயம் சாப்பிடும்போது நமக்கு வாய் கிடைக்கணும். இந்த மாதிரி க்யூப்ஸாக போடும்போதும் அதுக்கு ஒரு ஃப்ளேவர் வரும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, வெங்காயம் அப்படியே லேசாக பிங்க் கலராக வந்துருச்சுல்ல, இந்த அளவு வதக்கிட்ட போதும். இதுலேயே மீதி தேவையானதும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். கரம் மசாலா பொடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் கால் டீஸ்பூன் தான் போடணும். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். அடுத்தது கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுடலாம். ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா பொடி இருந்தால் போடுங்க, நல்லா கலர் கொடுக்கும். இதில் காரம் கம்மியாக தான் வரும். இல்லைன்னா பரவாயில்ல, நார்மல் மிளகா பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு மல்லித்தூள்லாம் போடக்கூடாது. இப்போ ஒரே ஒரு கலர் கலரிக்கலாம். இந்த மாதிரி மசாலா பொடியெல்லாம் எண்ணெயிலே போட்டு வதக்கும் போது அதோடைய பச்சைத்தன்மையும் போயிடும், நல்ல கலர் கிடைக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஜஸ்ட் இப்படி ஒரே ஒரு கலர் கலரி கொடுத்தா போதும். இனிமேல் அரைச்ச தக்காளி விழுது இதிலே ஊற்றிடலாங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும், இல்லைன்னா தெறிக்கும். இப்போ இதை கிளறி கொடுத்துடலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வாய்க்கு இதுலேருந்து ஒரு புளிப்பு கிடைக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இது மீடியம் அனல்லே நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ உப்பு போட வேண்டாம். உப்பு போட்டோமா ஃபுல்லாக அப்படியே மேலே தெறிக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது கொதிச்சு நல்லா பச்சை மணம்லாம் போயிட்டு எண்ணெய் கசிஞ்சு வெளியில் வரட்டும். அப்பப்போ விடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க.
நல்லா கொதிச்சு எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வெஜிடபிள் ஸ்டாக் வந்து ஒரு கியூப்ஸ் போட்டுக்கலாங்க. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. சிக்கன் ஸ்டாக், வெஜிடபிள் ஸ்டாக் எது வேணாலும் போடலாம். ஒரு சிலருக்கு வெஜிடபிள் ஸ்டாக்னா என்னன்னு தெரியாது, அவங்களுக்காக இப்போ சொல்ல விரும்புகிறேன். ஸோ வெஜிடபிள் ஸ்டாக்ஸ்னா மிக்சடு வெஜிடபிள்ஸ் போட்டு அதில் நிறையா தண்ணி, கொஞ்சம் ஹெர்ப்ஸ்லாம் போட்டு தண்ணி நல்லா சுண்ட வச்சு எடுக்கிறதா இந்த வெஜிடபிள் ஸ்டாக்குங்க. சிக்கன் ஸ்டாக்னாலும் அதே மாதிரி தான் செய்வாங்க. இது போடும்போது ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த வெஜிடபிள் ஸ்டாக்லேயே உப்பு தன்மை இருக்கும். ஸோ அதனால உப்பு வந்து ரொம்ப போடக்கூடாதுங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் மட்டும் கல் உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு எண்ணெய் கசியுதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்ச பன்னீரை அப்படியே இதில் தள்ளிடலாம். எனக்கு இந்த மாதிரி பன்னீரை பெருசாக போட்டால் பிடிக்கும். உங்களுக்கு அப்படி பிடிக்கல நீங்கள் சின்னதாக வேணாலும் போட்டுக்கலாம். பன்னீர் வந்து நீங்கள் கடையில் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது, வீட்லேயும் செய்யலாம். அதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் இந்த கிரேவிலாம் பன்னீர் உள்ளே இறங்கும். அடுப்பை நல்லா மீடியமாக வச்சு இதை லைட்டாக ஒரு கலர் கலரி கொடுத்துடலாம். இது எது கூடலாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இது ஃப்ரைட் ரைஸோடு பிடிக்கும், புலாவோட பிடிக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா நான்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், சப்பாத்திக்கும் பிடிக்கும், பரோட்டாவுக்கும் பிடிக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதி வந்து ஒரு ரெண்டு நிமிஷமாக கொதிக்குதுங்க. உங்களுக்கு எந்த அளவு திக்காக வேணுமோ கிரேவி அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து திக்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வறுத்து பொடி பண்ண ஜீரக பொடி போட்டுக்கலாம். மணமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது உலர்ந்த வெந்தயக்கீரை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கையில் கொட்டி அப்படியே உளுத்தாப்பில் போட்டுடணும். ரொம்ப மணமாக இருக்கும், இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. அப்படியே உள்ளே லைட்டாக தள்ளி கொடுத்துடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கம்மியான ஆனாலே கொதிக்கட்டுங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம பன்னீர் கிரேவி நல்லா திக்காக கொதிச்சிடுச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிடலாம், பொடியாக கட் பண்ணது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இன்றைக்கி பரோட்டாவோட தாங்க வச்சு சாப்பிட்டு காட்ட போகிறேன். மணக்க மணக்க நம்ம பன்னீர் கிரேவி, ஓ my God, அப்படியே பட்டர் மிதந்து வருது பாருங்க. ஓ, பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்லை. ம், இன்னைக்கு ஒரு பொடி. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. நம்மளும் எத்தனையோ வகையான பன்னீர் கிரேவி செஞ்சுருக்கோம். ஆனால் பன்னீர் இவ்வளோ சாஃப்டாக, ஓ my God, இங்கே பாருங்கள், உள்ள மசாலா எந்த அளவுக்கு இறங்கியிருக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்யலாம். ப்ரெட்டை நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரெட்டு கூட இதை வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு போட்ட மசாலா ரொம்ப ரொம்ப கம்மியான மசாலாவாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைனா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். ஸோ இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, அப்படி பஞ்சு மாதிரி எப்படி இருக்குன்னு. பன்னீர் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும்னா பன்னீரை போட்டு ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது. பன்னீர் கிரேவினாலே கொஞ்சம் புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் தக்காளி சேர்த்து போடணும். அதே மாதிரி நாட்டு தக்காளியாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக தான் போடணும், ஏன்னா ஓவர் புளிப்பாயிடும். பெங்களூர் தக்காளியாக இருந்தால் நான் சொன்ன அளவு போடுங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பன்னீர் கிரேவிக்கு ஏதாவது வேணுமா என்ன, அப்படியே சும்மாவே இந்த கிரேவியை வளைச்சு வளைச்சு தொட்டு அப்படியே சாப்பிட்றலாங்க. இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோமா? ம், Oh my God, வேற லெவல். கண்டிப்பாக சொல்கிறேன், மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். ம் இதுக்கு எதுவுமே வேணாம், சும்மாவே இந்த பன்னீரை போட்டு போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அது நீங்கள் செஞ்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும். இதுக்கு வந்து பூண்டு நிறைய போடணும், அதே மாதிரி கொஞ்சம் பட்டரும் தொக்கலாக இருக்கணும். இந்த பழுத்த மிளகா இருக்கு பாருங்க, அது செய்கிற வேலை இருக்கே, ஐயோ சும்மா அப்படி. ஏக்கோ உனக்கு வேறு வேலையே இல்லையா இப்படியே சொல்லி எங்களை வெறுப்பேற்றுறேன்னு மட்டும் சொல்லாதீங்க. ப்ளீஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ அஸ்தலாக இருக்கும். ம் பசங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதை ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவே சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது பார்ட்டி ஃபங்க்ஷன்னா ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க, எல்லாருமே கண்டிப்பாக பாராட்டுவாங்க. பரோட்டாவோட சேர்த்து சாப்பிட்ருவோம். சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓ my God, வேற லெவலுங்க. சத்தியமாக சொல்கிறேன், சாப்பிட்டு பார்த்தா மட்டுமே தெரியும். ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க. இதை சாத்தோட கூட சாப்பிட்லாம். ஆனால் பெஸ்ட்டு வந்து நான்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி நான் வீடியோவில் என்ன அளவு குறிப்பு சொன்னோம் ப்ளீஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி பன்னீர் கிரேவிலாம் ஹோட்டலில் வாங்கினீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. ஸோ நம்ம வீட்டிலேயே இப்படி செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு திருப்தியாகவும் இருக்கும், வீட்டில் எல்லாருக்கிட்ட இருந்து பாராட்டும் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இதுவரையில் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், கரம் மசாலா நம்மகிட்டே இருக்கு, ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலாக இருக்கும்.